ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு two days vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் vlog தான் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி சனிக்கிழமை காலையிலேயே சீக்கிரமாக குக்கிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நானும் பாப்பாவும் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இப்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி இருக்கும். டென் தேர்ட்டிக்கு நல்லா வெயில் அடிக்குது. கோவில் வந்து இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்கும் வீட்டிலேருந்து. சீக்கிரம் போயிடலாம். இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கோவிலில் வந்து ஓரளவுக்கு கூட்டம் வந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் சக்கரை பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது நல்ல வெயில் தான். கிளம்புறப்போ தண்ணி எடுக்காமே போயிட்டோம். நம்ம எப்போ தண்ணி எடுக்காமல் போகிறோமோ அப்போ தான் குழந்தைங்க வந்து தண்ணி ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்ட்டு ராவடி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. பாப்பாவும் ரொம்ப தாகமாக இருக்குன்ட்டு ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்புறம்
நெக்ஸ்ட் டே மார்னிங் நேற்று வந்து ஈவினிங் வந்து மழை பெஞ்சி சோளத்தட்டெல்லாம் காஞ்சிருச்சு. அது மேலே கொக்கெல்லாம் வந்து உட்காந்துட்டுருக்கு. காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு மணி இருக்கும். இதில் போனால் பறந்துரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சத்தம் கேட்டாவே அது வந்து பறந்துடும். அந்த க்ரீனாக இருக்கிறதுக்கும் இதை நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஏதோ சத்தம் கேட்ட உடனே பார்க்குது யாரோ வராங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து அம்மாயி வீட்டுக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அங்கே தான் இன்றைக்கி கிளம்பணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டு தான் கிளம்பணும். பாப்பா இன்னும் தூங்கிட்டு இருக்கா. அவள் எழுந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பணும். ஊருக்கு வந்து இப்போ தான் கிளம்புறோம். காலைல ஒரு நைன் ஓ கிளாக் வர சொன்னாங்க. இப்போ ஒரு டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. எப்படி நாங்கள் போகிறதுக்கு வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் ஆயிரும்.
நல்ல வெயிலாக இருக்குது. இந்த இடம்லாம் மழை பெய்கிறப்போ இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரீனிஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே ரொம்ப ட்ரை ஆகி செடியெல்லாம் காஞ்சி போய் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பனைமரம் இருக்கும். இந்த டைமில் வந்து நிறைய நொங்கெல்லாம் கிடைக்கும். நாங்கள் சின்ன வயசாக இருக்கிறப்போ ஊருக்கு வரப்போலாம் நொங்கு வந்து நிறைய கிடைக்கும் இங்கெல்லாம். இப்போ பாதி பனைமரத்தை காணோம். போகிற வழியில் வந்து பாப்பா ஸ்வீட் வேணும்னு கேட்டுட்ருந்தா. ஸோ அதனால் வந்து ஒரு பேக்கரியில் நிறுத்தினோம். அந்த பேக்கரியில் வந்து ஜிலேபி வந்து சூடாக போட்டுட்ருந்தாங்க. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒரு ஆஃப் கேஜி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். மாமா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். நாங்கள் வரப்போ தான் சிக்கன் வந்து வெந்துட்டு இருந்துச்சு. சிக்கன் வந்து வீட்டுக்கு முன்னாடி ஒரு தோட்டம் மாதிரி இருக்கும், அங்கே தான் வச்சு வெந்துட்டு இருந்தது.
ஊருக்கு வந்துட்டோம். இங்கே வந்து இப்போ தான் கறி வெந்துட்டுருக்கு.
ஸோ நாங்களும் போய் கொஞ்சம் அப்படியே ஹெல்ப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் தோட்டத்தெல்லாம் அப்படியே பார்த்துட்டு சிக்கன் வந்து அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு.
உள்ளே வச்சுட்டோம்.
விறகு அடுப்பில் வந்து நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டவே எப்பயுமே ஒரு தனி டேஸ்ட் இருக்கும்.
நல்லா இருக்குங்க. இங்கேயே வச்சாச்சு.
இங்கே வந்து எப்போவுமே வந்து விறகு அடுப்பில் தான் வைப்பாங்க. சிக்கன் மட்டன் எதுவுமே ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கன் வந்து ரெடியான உடனே எல்லாருமே சாப்பிட்றதுக்கு வந்து இலையே போட்டாச்சு. நாங்கள், தம்பி, அப்புறம் மாமா பசங்க எல்லாருமே வந்திருந்தோம். எல்லாருமே ஒன்றா சாப்பிட்றப்போ ரொம்ப ஜாலியாக இருந்தது. மாமா வந்து எல்லாத்துக்கும் வந்து சிக்கன் வந்து எல்லாத்துக்கும் வச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றப்போ ரொம்ப ஜாலியாக இருந்தது.
எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீச்சல் அடிக்கிறதுக்காக கிணத்துக்கு வந்துட்டோம். வெயிலுக்கு வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி, நாங்கள் எல்லாருமே வர்றதுனால மாமா வந்து இந்த கிணத்து தண்ணி விட்டு ஃபுல் பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து தண்ணிக்குள்ளேயே தான் விளாண்டுட்டு இருந்தோம். பாப்பா இப்போ தான் நீச்சல் கற்றுட்ருக்கா. அவளுக்கு இங்கே வந்தோடனே தண்ணியை பார்த்தோன்னே ஒரே குஷி ஆயிடுச்சு. அவளுக்கு அவளுக்கு தண்ணினாவே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து ஒரு டூ ஹவர்ஸ் தண்ணிக்குள்ளேயே வந்து விளாண்டுட்டே இருந்தா. அவளும் கொஞ்ச நேரம் ஸ்விம் பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கூடயும் விளாண்டுட்டு ஜாலியாக இருந்தா. பார்த்திங்கன்னா அம்மையும் வந்து தண்ணியில் வந்து உள்ளே வந்துட்டாங்க. அம்மாய்க்கு வந்து நீச்சல் நல்லாவே தெரியும். இப்போ கொஞ்சம் வயசானதுனால அம்மாயினால் நீச்சல் வந்து அடிக்க முடியல. அம்மாயும் எங்களோட வந்து ஒரு மூணு மணி நேரம் தண்ணியிலே தான் இருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்துக்கிட்டு ஜாலியாக போச்சு. பாப்பா தண்ணியை விட்டு வரவே மாட்டேன்ட்டா. தண்ணிக்குள்ளேயே ரொம்ப நேரம் விளாண்டுட்டு இருந்தா. அவளுக்காகவே ரொம்ப நேரம் எல்லோரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் எல்லாம் விளையாண்டுட்டே இருந்ததுனால எல்லாத்துக்கும் பசியாயிருச்சு. அப்புறம் வந்து எல்லாருமே மறுபடியும் ஒரு டைம் சாப்பிட்டுட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் வந்து எல்லோரும் கிளம்பிட்டோம். வர வழியில் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து மீன்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஏரி மீன் எல்லாமே. அதனால் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தோம் நைட்டு செய்கிறதுக்காக. நாங்கள் கரெக்டாக வீட்டுக்கு வரப்போ மீஷோலேருந்து லாண்ட்ரி பேஸ்கெட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதுவும் கரெக்டாக வந்துருச்சு. நாங்கள் வர டைமும் அவங்க வர டைமும் சரியாக போச்சு. இது வந்து ரெண்டு செட்டாக இருக்குது. ஒன்று வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்று, அப்புறம் வந்து பாக்ஸ் டைப்பில் ஒன்று ரெண்டு இருந்தது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி ருபீஸு. நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. நம்ம பழைய பேஸ்கெட் வந்து உடஞ்சிருச்சு. அதனால் சரி புதுசு வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். இது வந்து எனக்கு வந்து ரூமில் வைக்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தாலும் வைக்க முடியாது. அதனால் எனக்கு ரூம் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் கரெக்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன்.
இது பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லா அகலமாகவே ஸ்பேசியஸாகவே இருந்தது. ஸோ இதில் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்டிஃப்னஸ்க்காக ஒன்று வைக்க கொடுத்துருக்காங்க. அதுவும் உள்ளே வந்து நான் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நீட்டாக இருக்கும் வைக்கிறதுக்கு. இது ட்ரெஸ் போட்டு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து ட்ரெஸ் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். ரெண்டு லாண்ட்ரி பாக்ஸ் நான் வாங்குறதுக்கு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு லாண்ட்ரி பாக்ஸில் வந்து நம்ம ட்ரெஸ் போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து பாப்பாவோட டாய்ஸ்லாம் சந்தி விளாண்டுட்டு அப்படியே இருக்கும். சரி எடுத்து அதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இன்னொன்று வாங்கினேன். ஸோ ரெண்டும் பேராகவே இருந்துச்சு, அதனால் ரெண்டுமே ஒன்றா வாங்கிட்டேன். ஸோ நம்ம தனியாக வாங்கினாலும் ஒன் செவன்ட்டி ருபீஸில் இந்த பாக்ஸ் டைப்பில் இருக்கிற பேஸ்கெட் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து குழம்பு வச்சுட்டேன். நைட்டுக்கு வந்து மீன் குழம்புக்கு வந்து இட்லி ஊற்றிக்கிட்டோம். காலையிலையும் மீன் குழம்பு வச்சுக்கலான்ட்டு கொஞ்சம் சேர்த்தியே வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த டூ டேஸ் வந்து இப்படி தான் போச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.